பொதுவாகவே நம்ம எல்லாருமே சேரீ மடிக்கணும் அப்படின்னா ரொம்பவே சிரமப்படுவோம். நம்ம எத்தனை டைம் வந்து மடித்து வச்சா கூட இந்த மாதிரி நம்ம சாரீலாம் கிளஞ்சிரும் இல்லையா? நம்ம பீரோவில் ஒரு திங்ஸ் எடுக்கணும் அப்படின்னா அதை எடுக்கும் போதே அந்த சேரீ கீழே விழுந்து அடுத்த டைம் வைக்கும் போது ரொம்பவே கிளஞ்சு ஒரு மாதிரியாக ஆகிடும். உடனே நம்ம என்ன பண்ணுவோம், அவசரத்தில் தூக்கி அப்படியே வச்சுட்டு போயிடுவோம். இந்த ஒரு டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் எத்தனை டைம் வந்து சாரியை எடுத்து தூக்கி போட்டால் கூட அந்த சாரீ அப்படியே இருக்கும். Hello friends, welcome to Suji Mugi fun. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்பவே சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோடு தாங்க இன்றைக்கி நம்மளோட சேனலில் மீட் பண்ணுறோம். அதுக்கு முன்னால் நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும். அட ஆமாங்க, என்ன அப்படின்னு ஆச்சரியமாக பார்க்குறீங்களா? ஒரு சீப்பு ஒன்று போதுங்க. இந்த சீப்பை வச்சு சூப்பராக சிம்பிளான டிப்ஸாக மாற்றலாம். அட ஆமாங்க, அந்த சீப்லையே அழகாக நம்ம வந்து சாரியை மடிச்சிடலாம். சீப்பு மட்டும் போதுங்க, வேறு எந்த பொருளும் தேவையே இல்லை. இப்போ பாருங்கள், நான் வந்து நார்மலாக சாரியை மடித்து காட்டுறேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், என்ன அப்படின்னா என்னால் நின்று வந்து அதெல்லாம் மடிக்க முடியாது, ரொம்ப நேரம் ஆகும். அதுவும் இல்லாமல் ட்ரைபேடும் என்கிட்ட இல்லையா, என்னோடய பையன் தான் கேமரா எடுத்துகிட்டு இருந்தான், வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான். ஸோ அதனால் நானும் உட்காந்தே வந்து அந்த ட்ரெஸ்ஸை வந்து மடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப நேரம் நின்று வந்து என்னால் மடிக்க முடியாது. ஸோ இப்போ பாருங்கள், நான் நார்மலாக கையில் மடித்து காட்டுறேன். அந்த மடிப்பு எல்லாமே வந்து ஒரே மாதிரி வராது. நம்ம அந்த மாதிரி டிசைன் வச்ச சாரீலலாம் மடிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நம்ம மடித்து வைக்கும்போது இந்த மாதிரி ஒரு மாதிரி தளவு வந்து எப்படி ஆகும் அப்படின்னா ஒரே மாதிரி வராது. பின்னால் முன்னால் அப்படியே ஒரு மாதிரி ஏற்ற இறக்கமாக வரும் இல்லையா? இந்த மாதிரி வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த சீப்பை வச்சு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்களேன், சூப்பராக இருக்கும். கடைகளில் கூட இந்த அளவுக்கு சூப்பராக மடித்து கொடுக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ஒரு நீளமான சீப்பை எடுத்துக்கோங்க. அதோடைய கார்னர் பகுதியை வச்சு அதை அப்படியே மடிச்சுட்டே வாங்களே, உங்களுக்கே தெரியும். என்ன அப்படின்னா என்னோடய பையன் வீடியோ எடுத்தான். எடுக்கும் போதே என்னோடய ஃபேஸை மட்டும் எடுத்திருக்கான், நான் அதை பார்க்கல. பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய ஃபேஸை மட்டும் எடுத்துகிட்டு இருக்கான். நான் என்ன பண்ணுறேன்றதை எடுக்க மறந்துட்டா. அப்புறமா சொல்லி தான் எடுத்தா, சின்ன பையனால் தெரியல. இப்போ பாருங்கள், உட்காந்த வாக்கிலே மடித்து தான் எடுக்கிறேன். ஆனால் நீங்கள் நின்று மடிக்கும் போது ரொம்பவே நீட்டாக சூப்பராக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். டக்கு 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 டக்குன்னு மடித்து வச்சிடலாம். ஆனால் கிளையவே கிளையாதுங்க. நானும் 10 தடவையாக அதை தூக்கி போட்டிருப்பேன், ஆனால் கிளையலைங்க. சூப்பராக இருந்துச்சு. இப்போ கடை கடை கடைன்னு மடிக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே மடித்தாச்சு, மடித்து எடுத்தாச்சு. நீட்டாக அந்த மடிப்பு எல்லாமே ஒரே மாதிரி வரும் பாருங்களேன். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க.
என்னோடய சிஸ்டர் தான் சொன்னாங்க. அந்த டிப்ஸ் தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த டிப்ஸ் எனக்கு 100% வந்து ஒர்க் அவுட் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் நான் இந்த டிப்ஸை இன்றைக்கி உங்கள் கூட வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன். பாருங்கள், அந்த சீப்பு வந்து உள்ளே தான் இருக்குது. மெதுவாக அப்படியே எடுத்துடலாம். நல்லா டைட்டாக ஃபஸ்ட்டு வந்து மடிக்கும் போது அந்த சீப்பை டைட்டாக பிடிச்சிக்கிட்டு ஒரு டைம் வந்து பிடிச்சிட்டு ஒரு சுற்று சுற்றினாவே டக்கு டக்குன்னு வந்துடும். இப்போ பாருங்கள், எவ்வளோ நீட்டாக ஒரே மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா? அந்த சாரீ வந்து நல்லா ஒரு மாதிரி கடைகளில் இருக்கும் இல்லையா, புதுசாக வாங்கும் போது அந்த மாதிரி இருந்ததுங்க. ஒர்த்ஃபுல்லாக இருந்தது. கண்டிப்பாக அந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்களேன். ஒரே ஒரு டைம் மட்டும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அந்த கார்னர் பகுதி எல்லாமே ஒரே மாதிரி வந்துருச்சுங்க. மடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. அதாவது நீங்கள் பீரோவில் வைக்கும் போது இடமும் வந்து கொஞ்சம் சேஃப்டியாக கிடைக்கும். நிறைய இடம் கூட பிளேசஸ் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சாரீ மட்டும் இல்லைங்க, காட்டன் சாரீ, அப்புறமா வந்து பூனம் சாரீ, இந்த மாதிரி நிறைய சாரீ, எல்லா சாரியுமே இந்த மாதிரி நீங்கள் சீப்பு வச்சு யூஸ் பண்ணி மடிக்கும் போது ரொம்பவே சூப்பராக நீட்டாக களையாமல் நீட்டாக வருங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது என்ன அப்படின்னா, பூனம் சாரியில் அந்த மாதிரி டிசைன் ஒர்க்கு வந்து கீழே இருக்கும் இல்லையா, பால்ஸ் ஒர்க் மாதிரி, அது வந்து சீக்கிரமாக வந்து மடிக்க வராது. ஒரு மாதிரி நொழு நொழுன்னு கலண்டுட்டே இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி டைமில் இந்த சீப்பை வந்து யூஸ் பண்ணி மடிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக நீட்டாக களையாமல் பார்க்கவே அவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாகவும் பார்க்க அழகாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், எவ்வளோ அந்த கார்னர் பகுதி எல்லாமே ஒரே மாதிரி வந்திருக்கு இல்லையா? இந்த சீப் மட்டும் போதுங்க. எனக்கு வந்து இந்த நீளமான சீப் இருந்தது. ஸோ அதை தான் இன்றைக்கி நான் யூஸ் பண்ணேன். கொஞ்சம் நீளமாக இருந்தது அப்படின்னா ஈஸியாக மடிக்க வரும். பாருங்கள், இதே மாதிரி தான் நான் யூஸ் பண்ணி இந்த சாரீ எல்லாமே மடித்து வச்சுருக்கேன். இது வந்து பூனம் சாரீ. அது ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, அது ஃபேன்சி சாரீ. கொஞ்சம் நொல்லு நொல்லுன்னு வலுவலுன்னு இருந்ததுங்க. அது மடிக்கவே வரலைங்க. நான் மடித்து வைக்கும்போது கீழே கீழே அவுந்துட்டு வந்தது. ஸோ இந்த மாதிரி சீப்பை யூஸ் பண்ணி நான் மடித்தேன். ரொம்பவே சூப்பராக நல்லா இருந்ததுங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், எந்த அளவுக்கு ஒர்த்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நீட்டாக இருக்குது இல்லையா? பார்க்கவும் கலர்ஃபுல்லாகவும் நீட்டாகவும் இருக்குது. மடித்து வைக்கும்போது பீரோவுலையும் அழகாக இருக்குங்க. நம்ம அப்படியே திறக்கும் போதே அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். எந்த சாரீ கட்டுறதுனே தெரியாது. சாரீ வந்து வாங்கும்போது இவ்வளோ அழகாக இருந்துச்சா அப்படின்னு கூட டவுட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஒரு கையில் கேமரா பிடிச்சிட்டு இன்னொரு கையில் வந்து சாரியை கட்டும்போது, அதாவது மடித்து வைக்கும்போது ஒழுங்காக மடிப்பு வரல. பார்த்தீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you. Tata.